அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க வைக்கும் ஜென் கதை. இதன் தலைப்பு விதியை மாற்றி அமை. ஒரு முறை ஜப்பானிய ராஜா எதிரிகளை தாக்க ஓர் இராணுவ படை ஒன்றை தயார் செய்து போருக்கு தயார் பண்ணினார். அவர் எப்படியும் இந்த போரில் வெற்றி பெறுவோம் என்று நம்பிக்கையுடன் இருந்தார். ஆனால் அந்த படையினரோ பெரும் சந்தேகத்துடனே இருந்தனர். இதனால் அந்த ராஜா தன் படை வீரர்களுக்கு தைரியத்தை வரவழைக்க என்ன செய்யலாம் என்று ஒரு ஜென் துறவியை பார்த்து கேட்க சென்றார். அப்பொழுது அந்த துறவி ராஜாவிடம் ஒரு யோசனையை சொன்னார். அதே போல் ராஜாவும் செய்தார். அது என்னவென்றால், அந்த ராஜா போர் செல்லும் வழியில் அவர்கள் குல தெய்வ கோவிலில் நிறுத்தி பிரார்த்தனை செய்து ஒரு நாணயத்தை எடுத்து வீரர்களின் முன், நான் இப்பொழுது இந்த நாணயத்தை சுழற்றி விடுவேன், தலை விழுந்தால் நாம் வெற்றி பெறுவோம், இல்லை என்றால் போரில் தோற்போம் என்று துறவி சொன்னதை சொல்லி பின் அவர்களிடம் நம் தலைவிதியை இந்த நாணயம் சொல்லும் என்று கூறி நாணயத்தை சுழற்றினார். அனைவரும் அதை கூர்ந்து கவனித்தனர். அப்பொழுது தலை விழுந்தது. அதனால் அந்த வீரர்கள் நாம் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்று நம்பிக்கையுடனும் சந்தோஷத்துடனும் எதிரிகளை தாக்கி வெற்றி பெற்றனர். யுத்தத்திற்கு பின்னர் துணை மந்திரி விதியை யாராலும் மாற்ற முடியாது என்று ராஜாவிடம் சொல்ல, ஆம் என்று ராஜா சொல்லி அந்த நாணயத்தின் இரு பக்கத்திலும் தலை இருப்பதை காண்பித்தார்.